டேய், பெரும்பள்ளி ராஜராஜ சோழனோட வம்சம்டா நம்ம.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கோட்டையிலே குந்தி இருந்தாலும் இழுத்து பூட்டுவோம்.
ராவண பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இதுதான் இன்னைக்கு முக்கியமான விஷயம். நிறைய ஊடகங்கள் வந்து இது இருட்டடிப்பு பண்ணியிருக்கு, என்னன்னு தெரியல. திடீர்னு பெரிய செய்தியாக பேசி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது யார் கேட்டுக்கொண்டதின் பேரில் இந்த செய்திகளை வந்து பெரிய அளவில் தொடாமல் இருக்கிறாங்கன்றது தெரியல. இருக்கட்டும் ஒரு பக்கம். நேற்று என்ன நடந்தது அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு பிஜி கோர்ட்டில் இந்த மாதிரி அவர் வந்து பிணை எடுக்கிற அந்த மனு மீதான விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது காவல்துறை சார்பாக அரசு தரப்பு வழக்கறிஞர் எங்களுக்கு மூன்று நாள் கஸ்டடி வேணும் அப்படின்னு கேட்குறப்ப, இது வந்து நீங்கள் எழும்பூர் நீதிமன்றத்தில் அவர் எங்கே ப்ரொடியூஸ் பண்ணீங்களோ கைது செய்து அங்கே தான் நீங்கள் போடணும், போய் பெட்டிஷன் போட்டுட்டீங்களான்னு கேட்க ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, பெட்டிஷன் போட்டுட்டு வாங்க, அவகாசம் இல்லை, இன்றைக்கி மாலை ஐந்து மணிக்கே நீங்கள் இங்கே வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ரொம்ப நெருக்கமாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மாலை ஐந்து மணிக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் சொல்ல, நாலு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டு அவசர அவசரமாக மூன்று நாள் கஸ்டடிக்கு பெட்டிஷன் போட்டுட்டு ஐந்து மணிக்கு போய் நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னா, எழும்பூர் நீதிமன்றத்தில் நீக்கி அவரை வந்து பெட்டிஷன் போட்டதால் மூன்று மணிக்கு மூணு ஒரு மூணு நாள் கேட்டிருக்காங்க. சம்மந்தப்பட்டவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வந்து கேட்கணும், நேர் நிறுத்தி கேட்கணும். அதுக்காக இன்றைக்கி காலையில் ஒரு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு ஏர்போர்ட் மூர்த்தி புழல் சிறைச்சாலையிலேருந்து இங்கே அழைச்சிக்கிட்டு வராங்க. இங்கே அழைச்சிக்கிட்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்துகிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர், அந்த பாதிக்கப்பட்ட அந்த நபருடைய வழக்கு வழக்கறிஞர், அதுக்கடுத்தது ஏர்போர்ட் மூர்த்திக்காக naam tamilar கட்சி வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி சார்பாக சங்கர் அவர்களும் இன்னும் அவர்களுடைய சார்ந்த வழக்கறிஞர்களும் நின்றுட்டு இருக்கிறாங்க. விவாதம் வந்து தொடங்குது. அரசு தரப்பில் வந்துட்டு நிறைய புகைப்படங்களை வந்து காட்டுறாங்க. அந்த திலீபன் என்றவர் வந்து காயப்பட்டிருக்கிறார் அப்படின்றது அவருடைய வாதமாக வைக்குது. இந்த மூன்று நாள் கஸ்டடி எதுக்கு அப்படின்றத அவங்க தரப்பில் வந்து வாதம் வைக்கிறாங்க. இந்த தரப்பில் வந்து வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் க சங்கர் வந்து மிக தெளிவான ஒரு ஆர்குமெண்ட்டும் வந்து வைக்கிறார். இன்றைக்கி காலையிலேயே இவங்க வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அதாவது இது சம்மந்தமான விசாரணையில் நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்லணும் அப்படின்ற பெட்டிஷன் அது. அதன் பேரில் இவங்க ஆஜராகிறாங்க. ஆஜராகிட்டு வந்து பேசுகிறாங்க. சொல்லிட்டு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அரசு தரப்பு வழக்கறிஞர் அந்த சம்மந்தப்பட்ட திலீபன் என்கிற நபர் கையில் வெட்டுப்பட்டவருக்கு அவருக்கு உடல்நிலை இன்னும் மோசமாக இருக்கிறது. இப்போ ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு மயக்கமாக வருகிறது. அதனால சோன்சோ அவர் இன்னும் பெட்லேயே தான் இருக்கிறாரு. அவருக்கு நிறைய இதுவாக இருக்குது. அதனால போலீஸ் கஸ்டடியில் வேணும், பெயிலும் கொடுக்கக்கூடாதுன்ற அந்த வாதத்தை இங்கே வைக்க முடியாது. ஆனால் அதுக்கான காரணத்தை சொல்கிறாரு, இன்னும் இந்த மாதிரி இருக்குது, அதனால் போலீஸ் கஸ்டடிலாம் வேணும்னு இருக்கிறாங்க. இவர்கள் தரப்பில் வந்து ஆர்குமெண்ட் வைக்கும்போது என்னன்றாங்க, திலீபன் ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து அடுத்த ரெண்டு நாட்கள்லேயே வந்து மருத்துவ மருத்துவமனையிலேருந்து வெளியே வந்துட்டார். வந்துட்டு பிற்பாடு பிரதான ஊடகங்களுக்கெல்லாம் வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எந்தெந்த ஊடகங்களில் எப்படி பேட்டி கொடுத்துருக்கிறாரு, எப்படி இருந்துட்டு இருக்கிறாருன்ற அந்த வீடியோ பதிவு எல்லாமே இந்த தரப்பில் போட்டு காட்டியிருக்கிறாங்க. அதை நீதிபதி அவர்களும் கவனமாக கவனத்தில் எடுத்துக்கிட்டார். நல்லா தான் இருக்கிறாரு. அவர் கையில் வந்து ஒரு கட்டு இந்த இடத்துல மட்டும் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு சம்மன் வந்திருந்ததில்ல, அது சம்மந்தமாக போய் நீதி அந்த காவல் நிலையத்தில் ஆஜராகிறதுக்கு ஆஜராகிறதுக்காக வரிசையாக நின்று எடுத்திருந்த புகைப்படத்துல தெரியும் அவருக்கு கையில் எந்த அளவுக்கு காயம் இருக்குன்னு. நல்லா நின்றுட்டு இருக்கிறார். இது எல்லாத்தையுமே எடுத்து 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 காட்டுறாங்க. அதனால் இது வந்து வேறு ஏதோ ஒரு காரணங்களுக்காக வேண்டி இவங்க இப்படிலாம் செய்கிறாங்க, நீங்கள் போலீஸ் கஸ்டடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவங்க தரப்பில் கடுமையான வச்சு, தவிர வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகள்லாம் மேற்கோள் காட்டி இந்த அடிப்படையில் இது வந்து ஒரு சாதாரண அடித்தடி தகராறு, இதற்கு வந்து இவ்வளவு பெரிய அளவுக்கு செய்யணுமா, இது வந்து கஸ்டடி கொடுக்கணுமா அப்படின்றதுலாம் இருக்குது, கொடுக்கக்கூடாது இந்த மாதிரியான விடயங்களுக்கு பல மேற்கோள் தீர்ப்புகள்லாம் வந்து சொல்லி இவங்க தரப்பில் வாதம் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் பாஸ் அவர் கேட்டுட்டு நீதிமன்றம் உள்ளே போயிட்டு திரும்ப அந்த அம்மா வராங்க. மூன்று நாள் கஸ்டடின்றதை ஒரு நாள் கஸ்டடியாக நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க நீதி நீதிபதி அவர்கள். அரசு தரப்பு வழக்கறிஞர் கேட்டது அவங்க கடுமையாக சொல்லிட்டு இருந்து மூன்று நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா நாளைக்கு சனி ஞாயிறு திங்கள் அப்படின்றதான் கொண்டுட்டு போவாங்க. அதுக்கு பிற்பாடு கால காலதாமதம் இழுக்கணும் இல்லை அங்கே அப்படின்றதுக்காக வேண்டி அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, மூணு நாள்ன்றதுல ஒரு நாள் தான் அப்படின்றது மட்டும் சொல்லாமல் என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோர்ட் லீவு, ஒரு நாள் விசாரணை முடிச்சு திரும்ப கொண்டுட்டு வரணும் இல்லை. இன்று சனி இன்று வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிக்கு, நாளை சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு வந்து நான் இங்கே தான் இருப்பேன். முக்கியமான கோர்ட் விடுமுறையாக இருந்தாலும் அந்த முக்கியமான வழக்குகளுக்காக ஒரு நீதிபதி அங்கே இருப்பார். அதனால் அதனால் நான் இங்கே தான் இருப்பேன். என்ன நாலு மணிக்கு கொண்டு வந்து நீங்கள் இங்கே ப்ரொடியூஸ் பண்ணணும் அவரை அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த இதை முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சிட்டு பிற்பாடு அப்புறம் ஒரு மணி நேரம் அங்கேயே வெளியில் வந்துட்டு அவர் குடும்பத்தாரோடும் வழக்கறிஞர்களோடும் இன்னும் வேண்டப்பட்ட அந்த தம்பிகளோடும் உட்காந்து நின்று அங்கே பேசி நின்றுட்டு பிறகு ஒரு நாலு மணி வாக்கில் தான் மெரினா பீச் காவல் நிலையத்தினுடைய பொறுப்பேற்று கொண்டுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ காவல் நிலையத்தில் வச்சுக்கிட்டு அவர் துருவி துருவி விசாரிப்பாங்களா, எப்படி விசாரிப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆக நீதிமன்றத்தின் கஸ்டடியில் இருக்கிறதுக்கு அவருக்கு எந்த விதமான உடல் காயமோ அல்லது மன உளைச்சலோ அதிகபட்சமோ இருக்கக்கூடாதுன்றது ஏற்கனவே தீர்ப்புகளில் மேற்கோள் காட்டி காட்டப்பட்டிருக்குது. அதனால் எந்த அளவுக்கு விசாரிப்பாங்கன்றதை ஒரு லிமிட்டோடு தான் விசாரிப்பாங்க. காவல்துறை அழைச்சிக்கிட்டு போன விதத்தை பார்க்கும்போது பெரிய அளவில் விசாரிக்கலாம் மாட்டாங்க, எங்ககிட்ட ஒன்றும் விசாரிக்கிறதுக்கு இல்லைன்ற மாதிரி தான் அவங்க தோணிலாம் தோணும். ஏதோ ஒரு அழுத்தம் நாங்களாம் இயங்கிக்கிட்டு இருக்கிறோம், அது கண் கூட தெரியுது, ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குது. பொதுவாக அரசு தரப்பு வழக்கறிஞர் இவ்வளவு இறங்கி வாதாட மாட்டார். அது பட்டும்படாமல் அப்படியே ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொன்னாவே புரிஞ்சுக்குவாங்க, அது பெயில் கொடுத்துருவாங்க, மறுத்துருவாங்க, ஏதோ ஒன்று நடக்கும். இவ்வளோ அழுத்தம் சொல்லி வாதாடுறாருன்னா அப்போ அரசு தரப்பில் ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம் அப்படின்றது நீதிமன்ற வட்டாரத்தில் ஒரு பேசப்படாத மொழி அது. அந்த அடிப்படையில் வந்து இது நடந்திருக்கிறதா நம்ம நினை எடுத்துக்க முடியுது. இப்போ கஸ்டடிக்கு போயிருக்கிற நாளைக்கு நாலு மணி வரைக்கும் அவங்க விசாரிப்பாங்க. பெரிய சித்திரவதெல்லாம் ஒன்றும் இருக்காது, அல்லது அவங்க அடிக்கவும் முடியாது, அந்த மாதிரி செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது. இதுதான் விஷயம். கொண்டுட்டு போயிட்டு அந்த இதை தேடுவாங்க. நாளைக்கு காலையில் பகலில் எங்கே அவர் வீசினதாக சொல்கிறாரோ அந்த இடத்துல தேடுவாங்க. இதுதான் நடக்கும். அது கிடைக்குதா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு வந்து இல்லை அப்படின்னு குறிப்பு எடுத்துக்குவாங்க. இல்லை எதனா ஒன்று கிடைச்சதுன்னா எடுத்துக்கிட்டு வருவாங்க. சின்னதாக ஒரு இந்த சைஸுக்கு இருக்குது, அது எப்படி இருக்கும், எப்படி கிடைக்கும், எங்கே போட்டாருன்னு தெரியாது. ஆக அது பறிமுதல் செய்யப்பட்டது, பறிமுதல் செய்யப்படவில்லை அப்படின்னு அவங்க பதிவு செய்வாங்க. அதான் விஷயம். அதுக்கு பிறகு கொண்டு வந்து திரும்ப நீதிமன்றத்தில் ஒப்படைப்பாங்க. இப்போது சனிக்கிழமை ஆறு மணிக்கு எல்லாம் வந்து சிறைச்சாலை போய் அங்கே சேர்ந்துடணும். அதோட இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. வந்தவர்கிட்ட அவங்க தம்பி அர்ஜுன் நமக்கு நேர்காணல் ஒன்று கொடுத்துருக்கிறார்ல, கட்சியினுடைய நிர்வாகி, அவங்க தம்பியும் உடனே அதை தம்பி அப்படியே அண்ணன் தான் ரொம்ப காலமாக இருக்கிறாங்க. அவர் வந்து பேசும்போது கிடைச்ச தகவல் என்னென்னா, இங்கேருந்து சிறைச்சாலை கொண்டுட்டு போனோடனே வழக்கமாக இந்த கைதிகள் எல்லாருமே இங்கிருந்து இல்லை பல்வேறு இடங்கள்லேருந்து வர கைதிகள்லாம் வரிசையாக நிற்க வச்சு அட்மிஷன் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஜட்டியோடு தான் நிற்க வச்சுட்டு உடம்புல எங்கெங்கெல்லாம் வந்துட்டு தழும்பு இருக்குதோ அது வந்து குறிச்சிக்குவாங்க. அப்போ வந்துட்டு கொஞ்சம் முரடாக தான் நடந்துப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த காவலர்களுக்கு அதுதான் டியூட்டி. உள்ளே போகிறவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்மிஷன் அடி அப்படின்றதெல்லாம் கொடுப்பாங்க. நாலஞ்சு அடி முதுகு மேலேயும் பின்பக்கத்துலேயும் அடித்து விரட்டுவாங்க. அதெல்லாம் இப்போ இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு முரட்டுத்தனமாக நடந்துப்பாங்க. அந்த மாதிரி இவர் வரிசையில் நிற்கும் போது ஒரு மாதிரி அங்கே இருக்கிற அந்த காவலர் வந்து அப்ரோச் ஒரு மாதிரியாக பேசியிருக்கிறார், எல்லாரையும் பேசுகிற மாதிரின்னு. அப்புறம் இவரும் பதிலுக்கு வந்து ஏதோ ஒரு வார்த்தையை வந்து பேசியிருக்கிறாரு. பேசினோடனே என்னடா அப்படி பேசுகிறான்னு பார்த்துட்டு இருக்கும்போதே அவருக்கு அங்கே தொலைபேசி ஒன்று வருது. எடுத்து பேசுகிறாரு. அது மேல் இடத்துலேருந்து மேல் அதிகாரி உள்ளேருந்து யாருன்னா பேசியிருக்கிறாரு தெரியல. பார்த்துட்டு அப்படியே எல்லாரையும் ஒரு முறை பார்த்துட்டு உங்கள் பேர் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆமாங்கன்னு சரி நீங்கள் ஒரு தனியாக நில்லுங்க அப்படின்னு இருக்காங்க. உள்ளேருந்து ஒரு அறிவுறுத்தல் வந்திருக்கு, ஒரு அரசியல் கைதி எப்படி நடத்தணும், மற்ற குற்றவாளிகளை எப்படி நடத்தணும் அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லை, அதன்படி நீங்கள் இந்த பக்கம் தள்ளி வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அங்கே நடந்தது. நல்லா ஆறுதலாக பேசியிருக்காங்க. எனக்கு உள்ள எந்த விதமான சிக்கலும் எனக்கு இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, உணவு விஷயத்தில் ஒன்றும் குறை இல்லை, எனக்கு நல்லபடியாக இருக்குது, எல்லாம் நான் பார்த்துக்கிறாங்க தம்பிங்களாம் நிறைய பேர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தகவலை கூடுதலாக சொல்லியிருக்கிறாரு. இது இங்கே நடந்தது நீதிமன்றத்திலையும் சிறையிலையும்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, அங்கே ஒரு வழக்கு ஓடிட்டு இருக்கு. இவர் பிணை கேட்டு போட்டிருந்தார்ல, அது வந்து வா வாக்குவாதம் போயிட்டு தான் வந்து அங்கே போயிட்டு இவங்க எங்களுக்கு போலீஸ் கஸ்டடின்னு கேட்க, நீங்கள் இந்த எந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துனீங்களோ அங்கே போய் முதல்ல அட்மிஷன் போட்டுட்டு பதிவு பண்ணிவிட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே வந்து போட்டது இந்த ஆர்குமெண்ட் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது இல்லை, இதனுடைய முடிவு அடுத்தது என்னன்னு அங்கே இருக்குது. அங்கே வந்து ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்தது. அங்கே ஒரு வழக்கறிஞர் தரப்பு வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு தரப்புலையும் அரசு தரப்பு வழக்கறிஞரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து முத நாளே வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா தள்ளுபடி பண்ணிவிடுவாங்க மனு, பெயில் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது, நீங்கள் அப்புறமா போயிட்டு ஹைகோர்ட்டில் ஒன்று மற்ற மற்ற கிளைகளில் பார்த்துக்கன்ற மாதிரி தான் அது அர்த்தம். எதுக்கு இது தலைவலி, ஏதோ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. சரியான ஒரு விவாதம் போயிருக்குதாங்க. நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. அந்த அவரே தான் படித்து காட்டியிருக்கிறார். இந்த மாதிரி தான் அந்த ஆயுதத்தை கத்தியை வந்து எங்கே தூக்கி போட்டுட்டோம் போகும்போதுன்னு சொல்லிட்டா அப்புறம் எதுக்கு நீங்கள் அவரை எங்கே கூட்டு போய் எங்கே எடுக்க போகிறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்கிறார் அவர். அப்புறமா நீங்கள் போயிட்டு பெட்டிஷன் போட்டுட்டு வாங்க மூன்று நாள் கஸ்டடிக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. எதுவுமே மனுவை தள்ளுபடி பண்ணலை. இன்றைக்கும் அதே போல் தான் அதை காத்து நின்று இருந்துட்டு திங்கக்கிழமை அன்றைக்கி ஆர்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா என்ன நடக்குன்னா, அது தள்ளுபடின்னு சொல்கிறதுக்குன்னா வேற அர்த்தம். அது திங்கக்கிழமை நான் ஆர்டர் கொடுத்துருவேன், ஸோ எது எப்படி இருந்தாலும்னு திங்கக்கிழமை அநேகமாக பாசிட்டிவான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அது எப்படி, அதுக்கான அர்த்தம் என்ன அந்த வார்த்தைக்கு அப்படின்றது ஒரு குழப்பமாக இருக்குதுன்றதும் சொல்கிறாங்க. பொதுவாக ஆர்டர்னால் அன்றைக்கி வந்துட்டு இது வந்து இந்த மாதிரியான விடயங்களுக்கு இப்படிலாம் சொல்லி காரணங்களை சொல்லி தள்ளுபடி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. இந்த விவாதத்தில் மேற்கோள் காட்டி இதுக்கு வந்து நான் பிணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது. எது எப்படி பார்த்தாலும் பாசிட்டிவான ஒரு பதில் இருக்குன்ற நம்பிக்கை naam tamilar கட்சி தரப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எதிர்த்தரப்பில் இல்லை இல்லை அது அன்றைக்கி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் திங்கள் மாலை அவர் வந்து சிறையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருப்பதாக நாம் நம்புகிறோம். இதுக்கு மேற்கொண்டு என்னென்ன நடக்குது அப்படின்றது தெரியல. ஏன்னா நேற்று வந்து முதல்ல என்ன கேட்டாங்க வந்து எங்களுக்கு வந்து கேஸ் அவர் மேலே என்னென்ன வழக்குகள்லாம் இருக்குது விசாரிச்சுட்டு வந்து சொல்கிறதுக்கு மூணு நாள் ரெண்டு நாள் அவகாசம் வேணும்னு கேட்டாங்க. அதை போய் என்ன கேட்க போகிறீங்க, போய் இங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்கு என்ன ஒரு நாள் போதாதான், நீங்கள் போயிட்டு சாயங்காலமாக வாங்கன்னே சொல்லி விட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வாங்கினேன். அடுத்த நாள் காலையில் வந்தவங்க வந்துட்டு கேஸை பற்றி எதுவுமே சொல்லலை, எங்களுக்கு மூணு நாள் கஸ்டடி வேணும், அந்த கத்தி எங்கேருந்து வச்சுருக்கிறாருன்னு தேடி எடுக்கணும், மேற்கொண்டு விசாரிக்கணும்னு. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, சாதாரண அடித்தடி வழக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு நூற்று கணக்கில் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஏன்னா திமுக கவுன்சிலர் வந்து ஒரு குடும்பத்தில் தண்ணி பிரச்சனைக்கு கேட்டதாக அடித்து போட்டு அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார். அந்த அம்மாவே அடித்து மோசமாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கைது பண்ணி இந்த கஸ்டடி இந்த ஆயுதத்தெல்லாம் பறிமுதல் செய்யறதுக்கு போலீஸ் கஸ்டடி வேணும்லாம் எதுவும் அவங்க கேட்கல. ஆனால் இங்கே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு நம்ம சொல்ல வரோம். இவ்வளவும் நடந்திருக்கு ஆர்குமெண்ட் அங்கே. இதை வச்சு பார்க்கும்போது வந்து என்னென்னா அநேகமாக திங்கட்கிழமை ஏதோ ஒரு நல்ல பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இவ்வளவு அழுத்தம் கொடுத்து தள்ளிட்டு வந்தவங்க மேற்கொண்டு அழுத்தம் கொடுத்து தள்ளிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு எங்கேயாவது இருக்குதான்னா இல்லை. ஏன்னா அவர் மேலே எந்த வழக்கும் ஏற்கனவே ஒரு மூன்று நான்கு வழக்கு நம்ம பேசியிருக்கிறோம், அதெல்லாம் தள்ளுபடி ஆயிடுச்சு.
அது இதுக்கு மேலே என்ன புதுசாக போட்டால் தான் உண்டு. அப்படி போடுவதற்கு வாய்ப்பு இருக்குதா? ஒருவேளை அப்படி செய்தால் இந்த அரசு மேலே என்ன விதமான அபிப்பிராயம் வரும்னு மக்கள் எல்லாருமே இதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஊடகங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு அழுத்தம் வந்து வந்திருக்கு, யாருக்கும் தெரியல அது. ஆனால் பெரிய முதல்ல பெரிய அளவில் பேசப்பட்டது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்கிற ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் நீதிமன்றத்துக்கு வராரு போகிறாரு. இதை பற்றி பெரிய அளவில் கவரேஜ் எதுவும் இல்லை. அப்போ ஏதோ ஒரு விடயம் உள்ளே ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம், என்னன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் திங்கட்கிழமைக்கு உறுதியான ஒரு பதில் தெரிய வந்துருன்றது தான் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணுறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.